சுவாரஸ்யம். நீங்கள் என்ன அரசியல் வேணால் நம்ம வந்து பேசலாம். தமிழக மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு ரொம்ப உவப்பான ஒரு அரசியலை பேசினா கூட அதை எவ்வளோ சுவாரஸ்யமாக, இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா போர் அடிக்காமல் சொல்கிறோமா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ ஒரு படத்தை வந்து போர் அடிக்காமனா எப்படி எழுதுறது, என்ன போர் அடிக்காமல் எப்படி அதை எது எழுதும்போது எப்படி வந்து அதை வந்து நான் ஃபைன் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அதுக்கு நான் வந்து ஒரு யூனிவர்சலான பதிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா ரைட்டிங் is very personal. எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் எழுதுகிறேன். ஆனால் அது ஏன் உங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு ஒன்று இருக்குதுல்ல. இப்போ அந்த கவிதை வந்து நான் என்னுடைய காதல் காலகட்டங்களில் என்னோடய டைரியில் எழுதி வச்ச கவிதை அது. அப்போ நான் வந்து அதுக்கப்புறம் என்னோடய நாவலில் எழுதும்போது ரொம்ப இயல்பாக என்னோடய நாவலில் அப்படி ஒரு கதாபாத்திரம் வரும், அவனை நான் பயன்படுத்துகிறேன். அப்போ சரி, நம்ம இப்போ ஜெய்யோட வேலை செய்யும்போது ஜெய் அப்படிப்பட்ட ஒரு ஏரியா கையா அவர் இருக்கிறாரு, சரி சாம்ன்ற கதாபாத்திரம் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னும் போது அது எல்லாருமே யுனானிமஸாக அதுக்கு வந்து கைத்தட்டும் பொழுது அப்போ நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, என்ன அப்போ ஏன் ஜெயிச்சது ஏன் அப்படின்னு யோசிக்கும் போது உண்மைதான். எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஒரு படைப்பை நீங்கள் உண்மையாக சொல்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த படைப்பு வெற்றி பெறும்.